நான் தான் உலகத்தையே தூக்கி நிப்பாட்டுறேன் அப்படின்னா நிப்பாட்டு. மோடியினுடைய அந்த பேச்சை கேட்ட இந்திய மக்கள் கொதிச்சிருக்கிறாங்க. பிரகாஷ் ராஜும் PTR palanivel thiagarajan அவர்களும் கழட்டிக்கிட்டு கவ்வ கொடுத்து அடிச்சிருக்கிறாங்க. இந்தியானா என்ன நினைச்சிட்டு இருக்க நீயே? இந்தியா ஒற்றுமையாக மத ஒற்றுமையோடு மக்கள் வாழுகிற ஜனநாயக நாடு, சமத்துவத்தை கொண்டாடுகிற ஜனநாயக நாடு, இறையாண்மை உள்ள ஜனநாயக நாடு. இங்க வந்துட்டு இப்படி பேசுறதே உங்களுக்கு கூச்சமா இல்லையா மிஸ்டர் மோடி? வணக்கம் தோழர்களே. நேத்து விரிவாகவே பார்த்துட்டோம் RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய கோர முகத்தை, இழிவான முகத்தை, கேடுகட்ட முகத்தை, கேவலமான முகத்தை, அருவருப்பான முகத்தை நம்ம பார்த்தோம். அதுலயும் இந்த காவிகளினுடைய அடையாளம் ஜி விஸ்வகுரு சொரி அப்படின்னு என்னென்னமோ பேசுனாங்க. இந்த விஸ்வகுரு ஒரு வெப்சைட் வச்சிருக்கிறார். அது அதிகாரப்பூர்வமான வெப்சைட். அந்த வெப்சைட்ல இவர் பேசுற பேச்செல்லாம் அப்படியே போட்டுட்டு இருக்கும் இந்த காவி கும்பல். ராஜஸ்தான்ல பேசின பேச்ச எடிட் பண்ணி, நாம எதெல்லாம் வச்சு அடிச்சு ஓட விட்டோமோ அதெல்லாம் எடிட் பண்ணி அது இல்லாத மாதிரி ஒரு வீடியோவை போட்டு வச்சிருக்கிறாங்க. இதுதான் கேடுகட்டத்தனம். நீ யோகியம் தானே, நீ அடிச்சு தூக்குற பெரிய ஆளு தானே, சவுக்கிதார் தானே, இடத்துக்கு ஓடி ஒழியிற? எதுக்கு ஓடி ஒழியணும்? எதுக்காக எடிட் பண்ணி போடணும்? நான் தான் உலகத்தையே தூக்கி நிப்பாட்டுறேன் அப்படின்னா நிப்பாட்டு, அது அப்படியே போடு தில்லு இருந்தா. ஆனா தெரிச்சு ஓடுற கேடுகட்ட போலித்தனமான கோழைத்தனமான வேலையை நேத்து மோடி செஞ்சு வச்சிருக்கிறார். மோடியினுடைய அந்த பேச்சை கேட்ட இந்திய மக்கள் கொதிச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் கடுமையான கண்டனத்தை, விமர்சனத்தை இவர் மீது வைத்திருக்கிறது. இதுக்கு இடையில தான் ராஜஸ்தான் பெண்கள் மோடி அவர்கள் வெளியேறணும்னு பாடியிருக்கிறாங்க பாட்டு. அதுவும் குறிப்பாக விவசாயம் செய்து கொண்டிருக்கிற பெண்கள், மோடி ஜி உங்க சேரை விட்டு கிளம்புங்க ஜி அப்படின்னு பாட்டாவே பாடியிருக்கிறாங்க. அந்த பாட்டு நேத்து பயங்கர வைரல் ஆயிருக்கு அப்படின்றதையும் சேர்த்து சொல்லுவோம். இந்த கேடுகட்ட பேச்சை கேட்ட பிரகாஷ் ராஜும் PTR palanivel thiagarajan அவர்களும் கழட்டிக்கிட்டு கவ்வ கொடுத்து அடிச்சிருக்கிறாங்க. பொல்லேர் பொல்லேர் பொல்லேர்னு புடனிலே போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது இல்ல, அதை பேசியே ஆகணும்ல. அதோட பல பத்தாண்டுகளாக கூட்டணி கட்சியாக இருந்தது எங்கே பஞ்சாபினுடைய அகாலித்தல் கட்சி, சிரோன்மணி அகாலித்தல் கட்சி. இந்த சிரோன்மணி அகாலித்தல் கட்சி ஒரு பிரஸ் மீட்டை நடத்தி மோடியை டார் டாரா கிழிச்சிருக்கு. இன்னைக்கு அவர் இஸ்லாமியர்களை சொல்லிட்டு போவார், நாளைக்கு நம்ம கிட்ட வந்து நிப்பாரு, கவனமா இருங்க மக்கா அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது சிரோன்மணி அகாலித்தல் கட்சி. இது எல்லாமே மோடியினுடைய பின்னடைவு. தோல்வி பயத்துல மோடி ஒளறி கொட்டுறத மக்கள் கிழிச்சு காய போட்டிருக்கிறாங்க. நீங்க சமூக வலைத்தளங்கள் முழுவதும் மோடியை உண்டு இல்லைன்னு பண்ணிருக்கிறாங்க மக்கள். ஏன்னா இந்தியா சகோதரத்துவத்தை மதிக்கிற நாடு, சமயம் நல்லிணக்கத்தை கொண்டாடுகிற நாடு. இந்த காவி கும்பல் என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னைக்கு இருந்தே மக்களுக்கு சனி பிடிச்ச அலையுது. ஒரு புற்றுநோய் வந்த ஒரு உடம்பு மாதிரி செல்லரிக்க வச்சிருக்கு இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை, அரசியல் சாசன சட்டத்தை. அப்ப மக்கள் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு இங்க நடக்குது, நாளைக்கு என் வீட்டுல நடக்கும். இன்னைக்கு மணிப்பூர்ல நடக்குது, நாளைக்கு என் தெருவில் நடக்கலாம். ஸோ இவங்களை வளர விடக்கூடாது என்பதுல கவனமா இருக்கு இந்த இந்திய சமூகம். இதுலதான் இந்த கும்பல் கதறிட்டு இருக்கு. ஒன்னொன்னா பாத்திரலாமே. மோடி பெரிய சௌக்கிதார், அவரெல்லாம் நின்று அடிச்சாருன்னா சும்மா உலக நாடுகள் பூரா பயந்துரும். உலக நாடுகள் பூரா கொண்டாடி பரிசு கொடுத்து பட்டம் கொடுத்து கொண்டாடுற ஒரு தலைவர் யாருன்னா அது மோடி தான் அப்படின்னு உருட்டுவானுங்க. நான் என்ன கேட்குறேன், எந்த நாடு கூப்பிட்டுச்சு எந்த நாடு கூப்பிட்டுச்சுலாம் கேட்கல. இவனுங்க இது மாதிரி எக்கச்சக்கமான புருடா வேலையை பண்ணி தான் வச்சிருக்கிறானுங்க. நமக்கு அதுக்குள்ள போகணுன்ற அவசியம் இல்லை. ஆனா நீ தான் பெரிய வலிமையான ஆள் தானே, நீ தான் ஐம்பத்தாறு இன்ச்சு ஷோல்டர் வச்சிருக்கிறவன் தானே, அப்படியே விரிச்சிட்டு போயிட்டா வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லு. எதுக்கு எடிட் பண்ணிட்டு ஓடி ஒளியிற? இப்படித்தான் உங்க தனாவட்டு, இப்படித்தான் உங்க தைரியம். ம் அதுலயும் அந்த வெப்சைட்ல எப்போதும் மோடி அவர்களுடைய பேச்சை தொடக்கத்துல இருந்து கடைசி வரை அப்படியே அப்லோட் பண்ணுவாங்க. ஆனா அந்த வெப்சைட்டோடைய பேரு W W W dot Narendra Modi dot in. இதான் அந்த வெப்சைட்டோடைய அட்ரஸ். நீங்க நரேந்திர மோடின்னு போட்டாலே வந்துரும்னு வச்சுக்கோங்களே. இங்க பாருங்க, இதுதான் அந்த வெப்சைட்டோடைய முகப்பு. அதுக்குள்ள அவர் போட்டதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டு பாத்தீங்கல்ல. நான் தான் உலகத்திலே பொளந்து கட்டுறவேன்னு சொல்றோம். மோடி இந்திய மக்களினுடைய எதிர்ப்புக்கு அஞ்சி எடிட் பண்ணி போட்டுட்டு ஓடி ஒளிஞ்சிருக்கு. அப்ப இதுதான் மக்கள் ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி. பல பேர் கேட்டீங்க, அக்கா எப்படிக்கா நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தை கம்ப்ளைண்ட் பண்றதுன்னு. நான் ஒரு குட்டி வீடியோவை நாளைக்கு போடலான்னு நினைக்கிறேன். போட்டு மத்தியானம் போல நான் வேணா போட்டு வைக்கிறேன். நீங்க பார்த்துட்டு எப்படி உள்ள போகணும் வைக்கணும் அப்படின்றத ஒரு வீடியோவை குட்டியா போடுவோம். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனா பாருங்களே, கொஞ்சம் கூட கூச்சராஜம் இல்லாம நான் பெருசா அறுத்து தள்ளிடுவேன்னு சும்மா படம் காமிச்சிட்டு சீனை போட்டுட்டு இப்ப தெரிச்சு ஓடி இருக்காப்புல நம்ம தலை. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ராஜஸ்தான் பெண் விவசாயிகள், இந்த ராஜஸ்தான்ல இருக்கிற பெண் விவசாயிகள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அவங்களே ஏன்னா விவசாயிகள் கழனியில வேலை பார்க்கும்போது அவங்களே இட்டு கட்டி பாடுற பழக்கம் இந்தியா முழுவதும் இருக்கும். எல்லா மொழிகளுக்கும் அந்த பண்பாட்டுக்குறி இருக்கு. அவங்களே ஒரு பாட்டை தயார் பண்ணி, மிஸ்டர் மோடி தயவு செஞ்சு அந்த சீட்டை விட்டு கிளம்பு, நாங்க பாட்டுக்கு நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு பாடியிருக்காங்க. பாருங்களேன்.
छोड़ दे मोदी के राज में मरना को पी गोरे कुर्सी छोड़ रे, कुर्सी छोड़ दे मोदी तेरे बस की कोनी रे, कुर्सी छोड़ दे।
பாத்தீங்களா, கழனியில உழைக்கிற விவசாய குடி பெண்களும் இன்றைக்கு கடுப்பானது மட்டும் இல்ல, எளிமையா அவருக்கு எதிரான பிரச்சாரத்தை பாடல் மூலமாக கையாண்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான அறிகுறி என்று நான் நம்புறேன். இந்த சூழ்நிலையில தான் சிரோன்மணி அகாலித்தல் என்று சொல்லக்கூடிய மோடியினுடைய ரொம்ப தோஸ்து, க்ளோஸ், இப்படி க்ளோஸ், பல வருஷமா கூட்டணியில் இருந்த கட்சி, என்றைக்கு விவசாயிகளுக்கு எதிராக மோடி அவ்வளவு ஓவரா திமிர் பண்ணாரோ, விவசாயிகள் மீது குண்டை போட்டு கொன்னாரோ, அன்னையிலிருந்தே இந்த இந்த கட்சி வந்து பிச்சுக்கோ புடிங்கோன்னு ஓடியாந்துருச்சு. அவங்களோட இனி வந்து ஒட்டுமுறம் இல்லை, உறவும் இல்லை, நாங்கள் பஞ்சாப்குள்ள நாங்கள் பேசிக்கிறோம், நாங்கள் ஏதாவது பண்ணிக்கிறோம், ஆனால் உங்களோட பேச மாட்டோம்ப்பா, உங்கள் கச்சாத்தே எங்களுக்கு வேணாம், உங்கள் சங்காத்தமே எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சிரோன்மணி அகாலித்தல் ஏற்கனவே சொல்லிருச்சு. நம்ம கூட அந்த வீடியோவில் பேசியிருக்கோம். ஆனா நேற்று என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பிரஸ் மீட்டை நடத்தியிருக்கிறாங்க. சிரோன்மணி அகாலித்தல் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அவர் என்ன, அவர் பேர் வந்து பரம்பன் சிங். இந்த பரம்பன் சிங் இருக்கார் இல்லையா, கடுமையா போட்டிருக்காரு, கடுமையா பேசியிருக்கிறார். இந்தியால என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இந்தியா ஒற்றுமையாக மத ஒற்றுமையோடு மக்கள் வாழுகிற ஜனநாயக நாடு, சமத்துவத்தை கொண்டாடுகிற ஜனநாயக நாடு, இறையாண்மை உள்ள ஜனநாயக நாடு. இங்க வந்துட்டு இப்படி பேசுறதே உங்களுக்கு கூச்சமா இல்லையா மிஸ்டர் மோடி அப்படின்னு கிழிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இனிதான் இருக்கு ட்விஸ்டே. அந்த கட்சியினுடைய தலைவர் சுக்பீர் சிங், அந்த சுக்பீர் சிங் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மிஸ்டர் மோடி, நீங்கள் பேசிய பேச்சு இந்த சமூகத்தின் ஒற்றுமையை உடைக்கக்கூடிய விஷத்தன்மை கொண்டது, கேடுகட்டத்தனம் அப்படின்னு கழட்டிக்கிட்டு அடிச்சிருக்கிறாரு. இதை தாண்டி நமக்கெல்லாம் சேர்த்து ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு அந்த செய்தி தொடர்பாளர். அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஒரு பிரச்சனை இப்படி வரும்போது தான், நமக்கு எதிராக வரும்போது தான் நம்ம கண்ணில் ஏற்படுது, அப்பதான் நம்ம அது சம்பந்தமா கொதிக்கிறோம், அது சம்பந்தமா நம்ம யோசிக்கிறோம். ஆனா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இஸ்லாமியர்களை சொன்னவங்க நாளைக்கு சீக்கியர்களை சொல்ல மாட்டாங்க, நாளைக்கு தமிழர்களை சொல்ல மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? கேட்ட கேள்வி நல்லா தானே? ஏன் அவங்க நாளைக்கு மலையாளிகளை சொல்ல மாட்டாங்களா? ஏற்கனவே இங்க கர்நாடகத்தில் இருக்கிற BJP யினுடைய மந்திரி ஷோபா சொல்லல, தமிழ்நாட்டுக்காரர்கள் திட்டமிட்டு பயிற்சி எடுத்து பயங்கரவாதத்தை செய்கிறார்கள் சொல்லல. அதே மாதிரி கேரளாக்காரங்க இங்கே வந்து ஆசிட் அடிச்சுட்டு போறாங்க சொல்லல. டெல்லிக்காரங்க இங்கே வந்து பாகிஸ்தான் வாழ்க என்று கோஷம் போடுறாங்க சொல்லல. அப்ப இதை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? அதைத்தான் நானும் கேட்கிறேன். அப்ப நாம என்ன பார்க்கணும், அவர் கரெக்டா சொல்றாரு. நமக்கு நெத்திக்கு நேரம் ஒரு பிரச்சனை வரும்போது தான் நம்ம அதை பேசுறோம், அதை யோசிக்கிறோம். ஆனா உண்மையில் என்ன தெரியுமா, இந்த காவி கும்பல் நம்ம எல்லாம் எதிரிகளாக அடையாளப்படுத்துவார்கள். இன்னைக்கு இஸ்லாமியரை சொல்றாங்க, நாளைக்கு எங்களை சொல்ல மாட்டாங்களா, உங்களை சொல்ல மாட்டாங்களா என்று நறுக்குன்னு கழட்டிட்டு அடிச்சிருக்காப்ல. இன்னொரு நறுக்குன்னு இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்கெல்லாம் பிரதமரா, உங்கள் பேச்சுக்கு நான் வெட்கப்படுகிறேன். நீங்களாம் பிரதமருக்கு தகுதி இருக்காங்க, உங்க பேச்சுக்கு நான் வெட்கப்படுறேன். அது மட்டும் இல்ல, நீங்க தோல்வி பயத்துல இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க தோக்க போறீங்கன்னு, அதனாலதான் பயந்து நடுங்கி ஒளறி கொட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நொட்டாங்கையில தட்டிட்டாரு. அதோட மட்டும் இல்லாம மிஸ்டர் மோடி, நீங்க பிரகாஷ் சிங் பாதல் இருக்காருல்ல, அவர்கிட்ட கத்துக்கணும் சமய நல்லிணக்கம் என்றால் என்னன்னு. இந்த பிரகாஷ் சிங் பாதல் யார் அப்படின்னா, இவரு பஞ்சாபினுடைய முதலமைச்சரா இருந்தவர். அவர் காலத்துல சமூக நல்லிணக்கத்திற்காக உயிரை கொடுத்து வேலை பார்த்தவர். சோ நீங்க அவர்கிட்ட கத்துக்கங்க சமய நல்லிணக்கம்னா என்ன அப்படின்னு. ஒரு பொறுப்புக்கு வந்தா எப்படி ஹேண்டில் பண்ணும் அவர்கிட்ட கத்துக்கையா அப்படின்னு செருப்பை கழட்டி அடிச்சிட்டாரு. எனக்கே வருத்தமா போச்சு. அதோட நம்மாளுங்க வடக்கையே இந்த அடினா தெக்க அட்டி ஒன்னொன்னு இடி மாதிரி விழுகும்ல. நம்ம PTR palanivel thiagarajan அவருக்கே ஒரு பாணி இருக்குங்க, வச்சு நொட்டாங்கையில சிம்பிளா சிரிக்காம அடிச்சுட்டு போவார். அப்படியே காவி கூட்டங்கள் பல முறை கதற கதற அடிச்சவர். அவர் நேத்து என்ன போட்டார், ஒரே ஒரு ட்விட்டு தான், மொத்த காவி கூட்டமும் கதறுது. அதுல என்ன தெரியுமா போட்டாரு? Rest in peace. என்னவா ரெஸ்ட் இன் பீஸ், நம்ம ஆழ்ந்த இரங்கல்னும்ல, அதை போட்டாரு. ரெஸ்ட் இன் பீஸ் யாருக்கு? Election commission of India. Election commission of India செத்து போச்சியா, அது ஜனநாயகத்தை இழந்துருச்சியா, வேடிக்கை பார்க்குற ஒரு அடியாளா இருக்கியா, அது கை கட்டி சேவகம் செய்யற அடிமையா இருக்கியா, அப்ப அது செத்து போச்சுன்னு தானே அர்த்தம். அப்ப ரெஸ்ட் இன் பீஸ், ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு போட்டு ரெஸ்ட் இன் பீஸை போட்டு அசிங்கப்படுத்திட்டாரு. எல்லாரும் இதை வைரல் பண்ணாங்க அவருடைய ட்வீட்டை. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ், பிரகாஷ்ராஜ் சும்மாவே அடிச்சு அலற விட்டுட்டு இருப்பாரு. ஆனா சந்தர்ப்பம் கிடைச்சிச்சுன்னா சும்மா சம்பவம் தான் நடக்குங்க. அதுதான் நேற்று நடந்திருக்கு. அவர் சும்மாவே என்ன சொன்னார் தெரியுமா? இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்சு ஸ்டூபிட் இடியட் அப்படின்னு ஒரு பிரைம் மினிஸ்டரை திட்டின ஒரு நடிகரே அவர் தாங்க. மக்கள் வேலை இல்லாம இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க, பிரச்சனையில இருக்கிறாங்க. நீ என்னடா மூவாயிரம் கோடியை கொண்டு போய் செல வைக்கிறேன் களை வைக்கிறேன்னு இருக்க, உனக்கு அறிவு இல்லை அப்படின்னு நறுக்குன்னு கேட்டுவிட்டாரு. அதுதான் ரொம்ப வைரலாச்சு அப்போ. இன்னைக்கு என்ன பேசியிருக்காரு தெரியுமா? அவமானம், அவமானங்க. இந்த பேச்ச வரலாறு வேற பதிவு செஞ்சுக்கும். அவர் பேசின பேச்சு அவமானத்திற்குரியது, இந்த பேச்ச போய் வரலாறும் பதிவு செய்ய போகுதே அப்படின்னு ஒரு கவலையோட, ஒரு அதிகாரத்துக்கே அப்படி அலைவ, ஒரு அதிகாரத்துக்கா இப்படி அலைவ, ஒரு அரசியல் அதிகாரத்துக்கு இவ்வளவு சீப்பாவா நடந்துப்ப, இவ்வளவு கேடு கெட்டத்தனமா நடப்ப அப்படின்னு முறிச்சு விட்டுட்டு, உங்களுக்கு பாடம் சொல்லித்தர மக்கள் வருவாங்கடா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, உனக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு இந்திய மக்கள் வருவாங்க, அன்னைக்கு தெரியும் உனக்கு அப்படின்னு அவர் பாணியில அடிச்சு இழுத்து விட்டு போயிட்டாரு.
ஆக ஒண்ணு புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்தியா முழுவதும் மக்கள் எதிர்ப்பலையில் இருக்கிறார்கள். இவர்களுடைய ஜிம்னாஸ்டிக் வேலையெல்லாம் பழிக்கல. அதுல இன்னொன்னு என்னன்னா, மக்கள் இவர்கள் மீது இருக்கிற கோபத்தை மூர்க்கத்தனமா எதிர்க்க காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்னு, முதல் கட்ட தேர்தலில் பெரிய அளவுல ஓட்டு போனியாகலன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. அப்ப ரொம்ப அள்ளு விட்டு போச்சு. என்னையா நூத்தி ரெண்டு இடத்துல வந்து முதல் கட்ட தேர்தல் நடந்துச்சு, பாத்தீங்கன்னா நமக்கு பெருசா தேராது போல இருக்கே அப்படின்னு கதறிக்கிட்டு இருந்தாரு காவி காவிகளுடைய சங்க தலைவர் நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி. இன்னைக்கு மக்கள் உருட்டி விட்டு ஓட விட்டு அடிச்சிருக்கிறாங்க. எப்போதும் சமூக நீதியை, சமய நல்லிணக்கத்தை, மக்கள் ஒற்றுமையை, மக்களுக்கான வாழ்வுரிமையை மதிக்க தெரியாத ஒருத்தர் எம்புட்டு வேஷம் போட்டாலும் அசிங்கப்பட்டு ஆட்டோல ஏறுவாரு. அதுதான் நம்ம மோடி இன்னைக்கு ஏறி இருக்காரு.